அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுக்க வேண்டும். எல்லா பாடங்களிலும் அதிக மதிப்பெண்கள் வாங்க வேண்டும். பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாக, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வசனத்தை திருமண வீடுகள்ல நாம் கேட்டிருப்போம். அதாவது எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூணாம் வசனம் வரையும் திருமண வீடுகள்ல நாம் வாசிக்கிறதை கேட்டிருப்போம். நாமளும் இந்த அதிகாரங்களை வாசிச்சிருப்போம். ஆனா இதுல சொல்லப்பட்டிருக்கிறது தன் சொந்த மாமிசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொந்த மாமிசம் என்றால் அது மனைவியை குறிக்கிறது. கணவனுக்கு கர்த்தர் ஏற்ற துணையை ஏற்ற காலங்கள்ல மனைவியை கர்த்தர் கொடுக்கிறார். இவங்க பாதி அவங்க பாதி, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஒருவர், இருவரில் ஒருவராய் இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு மனைவி ரொம்ப முக்கியம், கணவர் ரொம்ப முக்கியம். அதாவது கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல மனைவிக்கு தலையாய் கணவர் இருக்கிறார். அதாவது ஒரு சபை வளர்கிறதுன்னு சொன்னால் அது ஏதோ நம்முடைய முயற்சினால நம்முடைய பலத்தினால வளரல. கர்த்தர் தான் சபையை நிறுவி இருக்கிறார். கர்த்தர் தான் சபையை வளர செய்கிறார். கர்த்தர் தான் சபைக்கு வேண்டிய ஆத்துமாக்களை ஏற்ற நேரங்கள்ல ஏற்ற காலங்கள்ல கர்த்தர் கொண்டு வருகிறார். ஆனா சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, நான் பிரயாசப்படுறதுனால நான் இப்படி இருக்கிறதுனால தான் வளருன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை. ஆகவே தான் வசனம் தெளிவா சொல்லிருக்கிறது, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல.
சபைக்கு என்னென்ன தேவை, என்னென்ன ஆத்துமாக்கள் வரணும், சபைக்கு எல்லாவற்றையும் கர்த்தரே காப்பாற்றுகிறார். அதே போலதான் ஒரு கணவரும் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் செய்ய வேண்டும். மனைவிக்கு ஏதாவது தேவை இருக்கா, அதை சந்திக்கணும். அதே போல மனைவியிடம் அன்பு கூற வேண்டும். மனைவியிட்ட கசந்து கொள்ளக்கூடாது. மனைவியிட்ட எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வேதம் சொல்லுகிற காரியங்கள். இன்னைக்கு அநேக குடும்பங்களை எடுத்துக்கிட்டா மனைவிக்கும் கணவருக்கும் எந்த தொடர்பு இருக்காது. அதாவது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. இவங்க ஒரு டைரக்ஷன்ல போவாங்க, கணவர் ஒரு டைரக்ஷன்ல போவாரு. பிள்ளைங்க பரிதாபப்பட்டு வேற பக்கத்துல அன்பு செலுத்தி அவங்க கெட்டு போவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க குடும்ப தலைவரா பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா உங்க மனைவியை கர்த்தர் கொடுத்தது, அவங்கள நல்லா வச்சுக்கோங்க. சில நேரங்கள்ல அவங்க செய்கிற காரியங்கள் உங்களுக்கு பிடிக்காது. அப்ப என்ன செய்யணும்னா தேவ சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே இதெல்லாம் மாற்றி போடுங்கப்பா அப்படி சொல்லி ஜெபித்தா கர்த்தர் கிரியை செய்து எல்லாவற்றையும் மாற்றி விடுவார். ஆண்டவர் புதிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு உள்ள குடும்பங்கள்ல கணவன் மனைவி எவ்வளவு சண்டை, எவ்வளவு பிரிவினை, பிள்ளைங்க லைஃப் ரொம்ப கஷ்டப்படும். ஆனா பிள்ளைங்க சொல்ல மாட்டாங்க, மனசுல வச்சிருப்பாங்க. பெரியவங்களானாலும் அதை மறக்க மாட்டாங்க. ஆனா யோசிப்பாங்க, நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும். சில பாடங்களை உங்க மூலமா கற்றுக்கிடுவாங்க. இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கிறிஸ்து சபையை காப்பாற்றுகிறது போல தன் சொந்த மாமிசம், அதாவது மனைவியை காப்பாற்றுவது ஒவ்வொரு கணவருடைய வேலை. கர்த்தர் தந்த பொறுப்புல உண்மையா இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவர், நீர் பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஒரு குடும்பத்தின் எப்படி நடத்த வேண்டும், ஒவ்வொரு கணவர் தன்னுடைய மனைவியை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நீர் பேசியிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் கேட்டு இந்த சத்தியத்துல வளர கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவுகளை கர்த்தர் கொடுப்பீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ பிரசன்னம் அந்த நாளில் ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனதை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்கதானே, எங்க எஜமானன் நீங்கதானே, எஜமானன் நீங்கதானே, எங்க எஜமானன் நீங்கதானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை நீர் நடத்திடுவீர்.